இறந்தவர்களின் பெயரை சொல்லும் போது மர்ஹூம் என சொல்வதற்கு ஆதாரம் உண்டா என்று கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி ஐநூறு. மர்ஹூம் என்றால் என்ன என்று முதல்ல நம்ம அறிந்து கொள்வோம். மர்ஹூம் எனும் சொல் ரஹ்மத் எனும் அரபி வேர்ச்சொல்லிலிருந்து பிறந்தது. ரஹ்மத் என்றால் அருள் என அர்த்தம். மர்ஹூம் என்றால் அருள் செய்யப்பட்டவர் என்று அர்த்தம். அப்போ ஒருத்தர் இறந்துட்டாருனாக்கா அவரை மர்ஹூம் என சொல்வதற்கு ஆதாரம் இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலும் சரி, அதற்கு பிறகு வாழ்ந்த பல நூற்றாண்டுகளில் வாழ்ந்தவர்கள் இறந்த போதும் சரி, மர்ஹூம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த வழக்கமே கிடையாது. ஏன்னா அதற்கு ஆதாரமே கிடையாது. எத்தனையோ நபித்தோழர்கள் வாழ்ந்து மரணிச்சிருக்கிறாங்க. தபையன்கள், தபா தபையன்கள், ஹதீஸ் கலை அறிஞர்கள், மதுஹப் அறிஞர்கள் எத்தனையோ பேர் வாழ்ந்து மரணிச்சிருக்கிறாங்க. யாருமே வந்துட்டு அவங்களுக்கு முன் சென்ற ஒருத்தர் இறந்து போகும் பொழுது இறந்தவரை குறிப்பது குறிப்பிடுவதற்கு குறிப்பிடுவதற்கு மர்ஹூம் அப்படின்னு சொல்லி போட்டு என்ன செய்யலைனாக்கா சொல்லலை. ஏன்னா அந்த மாதிரி மார்க்கத்தில் சொல்லப்படலையே. அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு என்ன செய்யலைனாக்கா ஒருத்தர் இறந்து விட்டால் அவருக்கு மர்ஹூம் என்று சொல்லி தான் அவருடைய பெயரை சொல்ல வேண்டும் சொல்லியிருக்கிறாங்களா? கிடையாது. ஆனால் நாம் எப்படி இருக்கிறோம் அப்படின்னாக்கா, நம்ம சமுதாயத்தில் திருமண பத்திரிகைகள்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இறந்தவரை குறிப்பிடும் பொழுது மர்ஹூம் அப்படின்ட்டு தான் அவங்க கட்டாயம் போட்டு ஆகணும் அப்படின்னு எழுதப்படாத ஒரு விதி. அதே போல் எதுவும் ஸ்டேஜில் ஒருத்தர் இறந்தவரை பற்றி சொன்னோம் அப்படின்னாக்கா மர்ஹூம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி சொல்லலைனாக்கா இறந்தவரை வந்து இன்சல்ட் பண்ண மாதிரி, மரியாதை குறைவு வைத்ததை போல என்ன செய்யறாங்கனாக்கா விளங்கி கொள்றாங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் சிலர் எப்படி விளங்கி இருக்கிறாங்க அப்படின்னாக்கா, மர்ஹூம்னா செத்து போனவர் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி கிடையாது. மர்ஹூம் என்றால் அருள் அருள் செய்யப்பட்டவர் அப்படின்னு தான் என்ன அர்த்தம், அதனுடைய அர்த்தம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பெயரே வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. இதற்கு ஆதாரம் பாருங்க, புகாரில் ஆறாயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்றாம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ் அறிவிப்பாளரில் ஒருத்தருடைய பேரே மர்ஹூம் என்று தான் இருக்குது. அப்போ இந்த பேர் கூட வச்சிருக்கிறாங்க. அப்போது இது இறந்தவருக்கு மட்டுமே உரித்தான ஒன்றாக இன்றைக்கு இருக்கிறது. அப்படி கிடையாது. பேர் கூட மர்ஹூம் என்று வைக்கலாம். உயிரோடு இருக்கக்கூடியவரை நோக்கி கூட மர்ஹூம் என சொல்வதில் எந்த ஒரு தப்பும் கிடையாது. சரிங்களா? அடுத்து வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கூட இந்த வார்த்தையை பயன்படுத்தியதற்கு கூட ஆதாரம் உண்டு. இது வந்துட்டு இமாம் ஹாக்கிம் அவர்களுடைய முஸ்தத்ரக் அல சஹீஹைன் என அந்த எனும் அந்த ஹதீஸ் நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கு பாருங்க. உம்மத்தி, எனது சமுதாயம், உம்மத்துன் மர்ஹூமத்துன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எனது சமுதாயம் வந்து அருள் செய்யப்பட்ட ஒரு சமுதாயம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. செத்த சமுதாயம்ன்ட்டு அது அதை அர்த்தம் செய்யக்கூடாது, அப்படி அர்த்தம் கிடையாது. சரிங்களா? அப்போ நாம வந்து மர்ஹூம் என்ற வார்த்தையை வந்துட்டு சாதாரணமாக உயிரோடு இருக்கக்கூடியவர்களுக்கு பயன்படுத்தக்கூடிய தேவை ஏற்படும் பொழுது பயன்படுத்துகிறோம்ல, அந்த மாதிரியான அளவில் நாம் வந்துட்டு ஒருத்தர் இறந்த பிறகு அவருக்கான ஒரு பயன்பாட்டாக நாம் வந்துட்டு சொன்னோன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் அதே சமயம் இப்படி தான் சொல்லணும், இப்படி சொல்லலைன்னா அது வந்துட்டு அவருக்கு மரியாதை குறைவு என்றோ இது மார்க்கத்தில் உள்ளது என்றோ அந்த மாதிரியான வகையில் வந்துட்டு செய்வதுங்கிறது கூடாது. ஆனால் அப்படி தான் செய்யப்படுது. அப்போ இது ஒரு பிதத்தில் போய் சேர்ந்துருப்போம். எனவே நாம் வந்துட்டு இதை இவ இந்த மாதிரி எல்லாம் செய்வதை நம்ம தவிர்த்து கொள்வதுதான் சிறந்தது.